வணக்கம் நண்பர்களே. விழிப்புணர்வு அப்படிங்கிறத பற்றி சொல்லும் பொழுது எனக்கு பிடிச்ச ஒரு ஜென் கதை, அதை அதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் திரும்ப சொல்கிறது. புத்தர் வந்து தன்னுடைய சீடர்களுக்கு பேசிகிட்டு இருக்கும் பொழுது, பாடம் நடத்திட்டு இருக்கும் பொழுது, அந்த மன்னன் பிரச்சேதனன் வந்து அடிக்கடி வந்து அந்த கூட்டத்தில் கலந்துக்குவார். அப்படி வரும் பொழுது மன்னர் அப்படிங்கிறதுக்காக யாரும் எழுந்து இடம்லாம் கொடுக்க மாட்டாங்க, முன்னாடி அப்படி கொடுக்கணும் மாதிரிங்கெல்லாம் கிடையாது. யார் எந்த வரிசையில் இருக்காங்களோ அவங்கவுங்க அங்கங்கே இடம் காலியாக இருக்க இடத்துல போய் உட்காந்துக்கணும். அப்படி ஒரு தடவை வந்து மன்னன் வந்து உட்கார்ந்துருக்கும் பொழுது அவருக்கு சாதாரணமாக தரையில் தான் எல்லாருமே உட்காந்து உபதேசம் கேட்பாங்க. இவர் தரையில் உட்காந்து பழக்கம் இல்லாத காரணத்தினால ஒரு காலை மடக்கி ஒரு காலை நீட்டி அப்படின்ட்டு ஒரு சிரமப்பட்டு அது காலை மடக்கி கொள்ள வச்சுட்டு கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டே அந்த கேட்டுக்கிட்டு இருந்தார். இது வந்து புத்தர் கவனிச்சும் கவனிக்காத போல் தன்னுடைய பாடத்தை தொடர்ந்துக்கிட்டே இருந்தார். ஒரு ஸ்டேஜில் என்ன ஆச்சுன்னா வந்து அவரே அறியாமல் இந்த இந்த பேலன்ஸ் பண்ணி இதை புத்தருக்கு தெரியாமல் இந்த தான் படுற சந்தேகம் சங்கடம் வந்து புத்தருக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற ஒரு கவனத்தோடையே அவர் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அவரே அறியாமல் கால் ஆடத் தொடங்கிட்டு இருந்திருக்கு. இதை மன்னன் கவனிக்கலை, ஆனால் புத்தர் கவனிச்சிட்டார். அவர் பாடத்தை நிறுத்திட்டு மன்னனை பார்த்து, ஏன் உன் கால் ஆடுது அப்படின்னு கேட்குறாரு. இவர் கேட்டோன்னு சங்கடமாக போயிடுது மன்னனுக்கு. ஏன்னா அது வரைக்கும் அவருக்கு தெரியல தன்னோட கால் ஆடிக்கிட்டு இருக்குங்கிறத. அவர் புத்தர் சொன்னதுக்கு அப்புறம் தான் குனிஞ்சு தன்னோட காலை பார்க்குறாரு. இவர் பார்த்த அந்த நொடி வந்து அந்த கால் ஆடிக்கிட்டு இருந்த கால் நின்றுடுது. அப்போ அவர் சொல்லுவார், ஏன் இப்போ நீ ஏன் காலை ஆட்டிக்கிட்டு இருந்த இப்போ ஏன் நிறுத்திட்டேன்னு கேட்குறாரு புத்தர். அது நான் ஆட்டவும் இல்லை, இப்போ நிறுத்தவும் இல்லை, நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் அதை கவனிக்கும் பொழுது தான் நின்றுடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு மன்னர். இப்போ ஒரு கூட்டத்தை பார்த்து புத்தர் சொல்கிறாரு, பார்த்தீங்களா இவருடைய கால் அது அது ஆடுனதும் இவருக்கு தெரியல, அது நின்னதும் இவருக்கு தெரியல. எப்போ அந்த ஆட்டத்தை இவர் உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தாரோ அப்பொழுது அதனுடைய நடுக்கம் நின்று விட்டது, ஆட்டம் நின்று விட்டது. ஸோ அந்த விழிப்புணர்வு நிலை, இதுக்கு தான் இந்த விழிப்புணர்வு நிலை ஏதும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இது போன்ற விழிப்புணர்வு சட்டம் குறித்த நம்முடைய பார்வையில் இருக்க வேண்டும். சட்டம் என்பது நம்முடைய வாழ்க்கையின் ஒரு அம்சம். அது நம்மளுடைய அன்றாட வாழ்வில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. சட்டம் தெரியாது என்று சொல்வதை நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என்ற காரணத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய அன்றாட வாழ்வின் தொடர்புடைய சட்டம் குறித்த இந்த வீடியோ பதிவுகளை நம்முடைய SankadamThavirkumSattam தொடர்ந்து வெளியிட்டு கொண்டு வருகிறது.
அந்த வரிசையில் பார்க்கும் பொழுது மாமியார் என்பவர் ஒரு மருமகனின் வாரிசா அப்படின்ற கேள்விக்கு சட்டம் என்ன விடை விடை தருகிறது அப்படிங்கிறது பார்ப்போம். வாரிசு அப்படிங்கிறது எப்போ ஏற்படும்? சட்டப்பூர்வமான வாரிசு அப்படிங்கிறது வந்து ஒரு லீகல் ஹேர் அப்படிங்கிறது ஒரு ஒருவரின் இறந்து போன ஒருவரின் சொத்துக்களை அவர் அந்த அந்த சமயம் விட்டு சென்ற சொத்துக்களை யார் பெறப்போகிறார்களோ அவர்கள் வந்து சட்டப்பூர்வமான வாரிசுகள் என்று அறியப்படுகிறார்கள். இப்போ லீகல் ரெப்ரசன்டேட்டிவ்ங்கிற வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது சட்டப்பூர்வமான பிரதிநிதி. ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன? லீகல் லீகல் ஹேர் அப்புறம் லீகல் ரெப்ரசன்டேட்டிவ். லீகல் ஹேருங்கிறவர் வந்து ஒரு இறந்து போனவரின் சட்டப்பூர்வமான வாரிசு என அறியப்படுகிறார். லீகல் ரெப்ரசன்டேட்டிவ்ங்கிறது இருக்கக்கூடியவரின், அப்பொழுது இருக்கக்கூடியவருக்கு பிரதிநிதியாக சட்டப்பூர்வமாக சட்ட அந்தஸ்து அந்தஸ்துடன் ஒருவர் ஒரு ஒருவரின் பிரதிநிதியாக இயங்கக்கூடியவர். ஸோ நம்ம வந்து இந்த கடன் ஒப்பந்தம் இதெல்லாம் போடும் பொழுது பார்த்தா இந்த பேங்க்ஸ்லாம் எழுதி வாங்க பாருங்கள், இன்னாருடைய சட்ட பிரதிநிதியாக நாங்கள் செயல்படுவதற்கு அப்படின்னு ஒரு அனுமதியை அந்த ஓனர்கிட்டேருந்து எழுதி வாங்குவாங்க. ஸோ அது இறந்தவருடைய பிரதிநிதியாக தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இவை உயிரோடு இருக்கும் பொழுதே அவருடைய பிரதிநிதியாக செயல்பட முடியும். ஸோ சட்டப்பூர்வமான பிரதிநிதி அப்படிங்கிறது அப்படிங்கிற வார்த்தைக்குள்ளே சட்டப்பூர்வமான வாரிசு அப்படிங்கிறது அடங்கும் அப்படிங்கிறது தெரிய வருகிறது. இந்த லீகல் ரெப்ரசன்டேட்டிவ், லீகல் ஹேர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எதுக்குள்ளே வருதுன்னா வந்து ஒருத்தர் இறந்து போகும்பொழுது அவருக்கு நஷ்ட ஈடு, அவருக்கு உண்டான அவருடைய இழப்பிற்கு உண்டான நஷ்ட ஈடை யார் பெறுவதற்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிறது குறித்து விசாரிக்கும் பொழுது தான் இதெல்லாம் வந்து இந்த வார்த்தைகள் எல்லாம் பயன்பாட்டுக்கு வருகிறது. ஸோ இறந்து போன நபருக்கு உண்டான நஷ்ட ஈடு பெறுவதற்கான தகுதி யார் அப்படிங்கிறதுன்னா, அதாவது லீகல் ரெப்ரசன்டேட்டிவ் யார் அப்படிங்கிறது குறித்து பேசக்கூடிய சட்டம்னா மோட்டார் வெஹிக்கிள்ஸ் ஆக்ட். மோட்டார் வாகனத்தில் பயணம் செய்யும் பொழுது ஒருவர் இறந்து விட்டால் இல்லை காயமடைந்தால் அது பெறக்கூடிய நஷ்ட ஈடை பெறுவதற்கான தகுதி அடைந்தவர்கள், தகுதி பெற்றவர்கள் யார் அப்படிங்கிறதுக்கான அந்த லீகல் ரெப்ரசன்டேட்டிவ் இந்த வார்த்தை குறித்த விளக்கம் அந்த சட்டத்திலேயே சொல்லப்படவில்லை. ஆனால் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்பொழுது அவங்க சொல்கிறாங்க, இது it is a beneficial legislation இல்லையா? காயமடைந்தவர்களுக்கு, இறந்து போனவர்களின் குடும்பத்துக்கு பயன்பெறும் விதத்தில் நஷ்ட ஈடை பெறும் விதத்தில் கொண்டு வரப்பட்ட சட்டம்ங்கிறதுனால இதில் வந்து ரொம்ப கொஞ்சம் ப்ராட் இன்டர்பிரிட்டேஷன், அந்த லீகல் ரெப்ரசன்டேட்டிவ்ங்கிற வார்த்தைக்கு ஒரு ப்ராட் இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, லீகல் ஹேர்னா தான் வந்து ஒருத்தருடைய இறந்து போன நபரின் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர் அப்படிங்கிறது வரும். ஆனால் லீகல் ரெப்ரசன்டேட்டிவ்ங்கிறது இதுக்கும் இதுக்கும் வந்து பெரிதானது, ப்ராடர் சென்ஸில் எடுத்துக்கிறணும். அதாவது அவருக்கு அவருடைய நஷ்ட ஈட்டை, அவருடைய இழப்பினால் யாரெல்லாம் பாதிக்கப்படுவார்களோ அவர்களுக்கும் நஷ்டஈடு பெறுவதற்கு தகுதியானவர்கள். அவர்களெல்லாம் லீகல் ரெப்ரசன்டேட்டிவ்ங்கிற கனடேஷனுக்குள்ளே கொண்டு வரப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வழக்கு என்னென்னா வந்து அந்த மனுதாரர் இறந்து போன நபரின் மாமியார். இந்த இறந்து போன நபர் வந்து ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர். அவர் மோட்டார் வாகனத்தில் பயணம் செய்யும் பொழுது விபத்து ஏற்பட்டு அதில் இறந்து விடுகிறார். ஸோ இவருடைய சட்டப்பூர்வமான பிரதிநிதி அப்படிங்கிற முறையில் இந்த மாமியார் வந்து ரொம்ப காலம் நான் என்னோடய மருமகனோட தான் வாழ்ந்துட்டு இருந்தேன், அவர் இழப்புனால எனக்கு ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நஷ்டஈடு கோரும் பொழுது அதை வந்து உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை அந்த தீர்ப்பை ரத்து செய்த உச்சநீதிமன்றம் மாமியார் வந்து இவ இன்னார் இறந்து இருக்கும் பொழுது அதில் யாரெல்லாம் அவருடைய இழப்பினால் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களெல்லாம் நஷ்டஈடு பெறுவதற்கான சட்டப்பூர்வ அந்த இறந்தவரின் சட்டப்பூர்வமான பிரதிநிதி என்ற அடிப்படையில் நஷ்டஈடு பெறுவதற்கு அருகதை பெற்றவர்கள். ஸோ இந்த மாமியாரும் இந்த மருமகனுக்கு சட்டப்பூர்வமான பிரதிநிதி என்ற முறையில் அவருக்கும் அந்த நஷ்டஈடை பெறுவதற்கான உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு அளிச்சிருக்காங்க. இது நமக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம நம்மளுடைய நமக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது இதே போன்ற ஒரு வழக்கு சூழ்நிலை இருக்கும் பொழுது இந்த தகவலை நம்ம பகிர்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த சேனலுக்கு. இது மென்மேலும் எங்களுக்கு இது போன்ற விழிப்புணர்வு தரக்கூடிய வீடியோக்களை போடுவதற்கு எங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு ஏதேனும் சட்ட சிங்க சந்தேகம் இருந்தால் அது குறித்த கேள்விகளை இங்கே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நாங்கள் அது குறித்த பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.